அந்த ரெண்டு பிக் பாக்கெட்டில் ஒருத்தன் ஏறிட்டான் கூட்டத்துக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்கான். நான் உட்காந்துருக்க பார்த்தான், என்னை ஒரு சல்யூட் போட்டுக்கிட்டான், ஐயா வணக்கம்னுட்டான். இதில் கிறிஸ்டியானிட்டியில் கூட ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் மீண்டும் குழந்தை ஆகலைன்னு சொன்னால், அதாவதுமா நெகட்டிவ் தாட் வரலாம், பாசிட்டிவ் தாட் வரலாம், இதெல்லாமே தாட்டு. அது எப்போவுமே ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்மளுடைய மூமெண்ட் எங்கே இருக்குன்னு சொன்னால் செயலில் தான் இருக்கணும். இந்த செயலுக்கு என்னன்னு சொன்னால் பாசிட்டிவாக எடுத்துக்கிடலாம், நெகட்டிவாக எடுத்துக்கிடலாம். நீங்கள் செயலில் அதை க கொண்டு வரீங்க. எதுலேயுமே உங்களை முடக்கி போடுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. உங்களை என்கரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் செயல் தான் உங்கள் கவனமாக இருக்கணும். என்ன பண்ணணுங்கிறதுல தான் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் வந்து உங்களுக்கு பண்ண முடியாது, பண்ணுறதுக்கு அங்கே வேலை இல்லாமல் இருக்கும். பண்ணுறதுக்கு வேலை இல்லாமல் இருந்து நெகட்டிவ் தாட்டு பாசிட்டிவ் தாட்டு ஏதாவது வந்துன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் டோட்டல் மைண்டை நம்ம வந்து உபயோகிச்சுக்கலாம். டோட்டல் மைண்டுன்னு சொல்கிறோம், அல்லது இஷ்ட தெய்வத்தை நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஃப்யூச்சர் சம்மந்தப்பட்டது இல்லையா, ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து செயலில் இறங்கணும். செயலுக்கு வந்து அங்கே உண்மையிலே சூழ்நிலை வந்து நெகட்டிவான சூழ்நிலையாக இருக்கலாம். அது வந்து தாட்டு வந்தாலும் சரி வரலனாலும் சரி உங்களுக்கு வந்து அந்த இதை ஃபேஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் அந்த ஃபேஸ் பண்ண முடியாத ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு தைரியம் வேணும். தைரியம் வேணுங்கும்போது உங்களுக்கு ஏன்னா நல்லா தெரியாததை எப்படி தைரியமாக எடுக்க முடியும்? நல்லா தான் நடக்கும்னுட்டு சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்ற வேண்டிய அவசியம் வந்துடும். அப்படி இது பண்ணுறத விட அந்த நேரத்தில் இன்டைரக்டாக நீங்கள் வந்து கடவுள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார், டோட்டல் மைண்டு உதவி பண்ணுவார், நம்மளால் முடிஞ்சதை செய்வோங்கும்போது உங்கள் செய்கிற செயல் வந்து கொஞ்சம் தீர்க்கமாக இருக்கும், நல்ல முறையில் இருக்கும், வெற்றி கிடைக்கும். அது
ஐயா, தற்கொலை எண்ணம் அதிகமாக வரவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
தற்கொலை எண்ணங்கள்ங்கிறது முதல்ல தற்கொலைங்கிறது தான் தவறானதுங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இருக்கிறதுலே மோசமானது தற்கொலை தான். ஏன்னா மற்றவங்க எப்படி எப்படி ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்தாங்க, எப்படி இறந்தாங்கனாலும் கூட உடனே அவங்களுக்கு அடுத்த பிறப்பு உடனே கூட வந்துடும். நான் தற்கொலை பண்ணுறது வந்து ஒரு பனிஷபிள் மேட்ரு. அது தற்கொலை பண்ண நம்ம உயிரை நம்மளே வந்து மாற்றிக்கிடும்போது நமக்கு கொடுத்த உயிரை நம்ம உதாசீனப்படுத்துகிறோம். அதனால் அடுத்த பிறப்பு நமக்கு உடனே கிடைக்காது. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் வரும். இப்போ இறப்புக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அதனால் தற்கொலைங்கிறது தவறுங்கிறத முதல்ல நம்ம நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அதனால் தற்கொலைங்கிறது தவறு. தற்கொலைக்கான எண்ணம் வர்றதுன்னு சொல்லி சொன்னாலே அதுவே முதல்ல பேசிக்கலே தவறு. அது நம்ம எண்ணம் என்னன்னு சொன்னால் ஒரு செயலில் ஈடுபடுறோம், வெற்றிகரமாக நம்ம செயலை முடிக்கிறது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது என்னென்னு சொன்னால் நமக்கு செயலுங்கிறது அந்த லா காரணகாரிய தொடர்போட சம்மந்தப்பட்டது. நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா வெற்றி பெறும், தப்பாக செஞ்சீங்கன்னா தோல்வி அடையும். அதனால் அதெல்லாம் ஒரு காரணகாரிய விதிக்கு உட்பட்டது. ஆனால் இங்கே வந்து நீங்கள் மனசளவில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறதுங்கிறது எந்த காரண காரியத்தெல்லாம் கூட இணைக்க வேண்டியதில்லை. நீங்கள் எப்போவுமே உங்களுக்கு பெர்த் ரைட்டு, நீங்கள் மனசளவில் ஃப்ரீயாக இருக்கிறதும் குழந்தையாக இருக்கிறதும் உங்களுடைய பெர்த் ரைட்டு. உங்களை நீங்களே மனப்பூர்வமாக ஏற்றுடணுங்கிற ஒரு இது தான் ஞானங்கிறது. அதுதான் உங்களை நீங்களே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பிரவாகமாக மாறிடுவீங்க, நீங்கள் ஒரு ஆறாக மாறிடுவீங்க. அதனால் உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. உலகத்தில் வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்குன்னு சொல்லி எதுவுமே தேவையில்லை. நீங்கள் நல்லாவே இருக்கிறீங்க. நீங்கள் குழந்தையா இருக்கும் பொழுது குழந்தைய கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? எப்படி இருந்தாலும் அது நல்லா தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம போயிடுறது எல்லோரும் நம்முடைய பெர்த் ரைட்டு. நீங்கள் உங்களளவில் நல்லா இருக்கிறது எல்லாருடைய கடமை. அந்த கடமையில எல்லாருமே பாஸ் பண்ணிடணும். அதனால் தற்கொலைங்கிறதெல்லாம் அது சும்மா தப்பாக நம்ம எடுக்கிற ஒரு சிந்தனை, அந்த எண்ணமே வேண்டாம்.